ஹாய் கைஸ், எப்போவுமே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எனக்கு ஏதாச்சும் ஒன்று புது ட்ரெஸ் இருக்கும். எனக்கும் சரி குட்டீஸ்க்கும் சரி ஒன்று எப்போவுமே ஸ்டாக் வச்சுருப்பேன். இப்போ ஆன்லைனில் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறதும் போது ஏதாச்சும் ஒன்று வந்து புக் பண்ணி வச்சுருவேன். புக் பண்ணையில் மச்சான்ட்ட காமிக்க மாட்டேன். ஆனால் ரிசீவ் ஆகையில் என்னோடய பேட் லக் என்ன ஆகும்னா, ஒன்று அவங்க இருக்கையில் ஃபோன் கால் வரும், அப்படி இல்லைன்னா பார்சலே அவங்க இருக்கையில் ரிசீவ் ஆயிரும். அப்புறம் ஓப்பன் பண்ணி காமிப்பேன். காமிக்கையில் ஒன்று ஒன்று நல்லா இருக்கும்பாங்க, ஒன்று ஒன்று நல்லா இல்லைன்ட்டுருவாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபரில் வந்து இந்த சாரீ எடுத்து வச்சுருந்தேன். அதுக்கு ப்ளவுஸ் தைக்கலாம் பொங்கலுக்கு அப்படின்ட்டு தான் எடுத்தேன். அப்போவே தொடங்கிட்டாங்க, உனக்கு என்னப்பா நீ எல்லாம் கொடுத்து வச்ச மகராசி, உனக்கு எப்படி தான் புதுசெல்லாம் கிடைக்குதோ அப்படின்னு தொடங்கிட்டாங்க. யார் வீட்லலாம் இப்படி நடக்கும்னு சொல்லுங்கள். நேற்று மத்தியானம் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா குச்சிக்கிழங்கு மீன் வந்து வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. ஊருக்கெல்லாம் போய் காய்ச்சல்லாம் வந்ததுக்கப்புறம் மீன் வாங்கவே இல்லை. நேற்று தான் போய் மீன் வாங்கிட்டு வந்திருந்தேன். மீன் குழம்பு, குச்சிக்கிழங்கு, மீன் ஃப்ரை, அதே மாதிரி ஒயிட் ரைஸு, தயிர். இதுதான் பார்த்தீங்கன்னா நேற்று எங்கள் வீட்டில் சிம்பிளான லஞ்ச் மெனு. ஓகேங்க, நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாங்களா?